எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு சிக்கன் தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தொக்கு வந்து சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/2 கிலோ போல் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் கெட்டியான புளிக்காத தயிர், 1 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மினிமம் வந்து 1 ஹவராவது ஊறணும். நான் ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. சூடான கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். அது கூடவே எண்ணெய் காஞ்சதுமே 1 இன்ச்சு போல் பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதை நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் வதக்கணுங்க இந்த அளவுக்கு. அது கூடவே வந்து அதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து குழையிற வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுக்கணுங்க. இது ஒரு 5 to 10 minutes ஆகும் வதங்குறதுக்கு. அதுக்கப்புறமா மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சுட்டு 1/2 டீஸ்பூன் போல் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் போல் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கலருக்காக மட்டும்தான். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். நான் ஆல்ரெடி வந்து சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கும் போதே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அதனால் இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கடைசியாக சிக்கன் மசாலா அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனை போக வேகணுங்க. ஸோ 3/4 கப்பு போல் தண்ணி ஊற்றி இதை வந்து கொதிக்க விட்டு வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் இது வெந்த உடனே பச்சை வாசனைலாம் போயிடுங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நெய் வந்து இந்த கிரேவிக்கு நல்ல ஃப்ளேவர் தரும். ஸோ இவ்வளோ நெய் சேர்க்குறோமே நெய் வாசனை வரும்னு நினைக்க வேணாம். சிக்கன் கிரேவிக்கு நெய் சேர்த்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கம்மியாக நெய் வேணும்னா இதை 1 டேபிள் ஸ்பூன் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் சேர்த்த உடனே நம்ம 1/2 கிலோ சிக்கன் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் லிட்டை போட்டு கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன்லேயே கொதிக்க விடுங்க. ஸோ அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காகி வரும் தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.